வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து அக்டோபர் 19, அதாவது ஐப்பசி 2ஆம் தேதிக்கான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இதோட மைய கருத்து உள்ள கொதிப்பு. சரி, இந்த உள்ள கொதிப்புனா என்ன, அதை எப்படி அணுகலான்னு இந்த பகுதி என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா.
இந்த பகுதி ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுது இல்லையா? நம்ம உள்ளத்துல ஒரு மாதிரி ஒரு கொந்தளிப்பு, ஒரு கொதிப்பு அடங்கினாதான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்தமான பரம்பொருளை, அந்த நிஜமான சந்தோஷத்தை பார்க்க முடியும்னு சொல்லுது.
ஆமா, அதுதான் முதல் படி மாதிரி.
ஆமா, இது நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும்னு ஆசிரியர் சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இந்த உள்ள கொதிப்புங்கிறது நிஜத்துல என்ன, அது எப்படிப்பட்டதுன்னு இந்த ஆதாரம் ஏதாவது விளக்குதா?
இது ஒரு நல்ல கேள்வி. இங்க மனம் எப்படி விவரிக்கப்படுதுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
சொல்லுங்க.
இந்த பகுதி சொல்லுது, நம்ம மனசுல என்ன முடியாத அளவுக்கு என்ன அலைகள் வருது, அத விருத்திகள்னு சொல்றாங்க.
விருத்திகள், சரி.
ஆமா. இது பாட்டுக்கு தொடர்ந்து உதிச்சுக்கிட்டே இருக்குதாம். இது வெறும் எண்ணம் மட்டும் இல்ல, சில சமயம் உணர்ச்சி, சில சமயம் நினைவு, கற்பனை இப்படின்னு பல ரூபத்துல வருது.
ஓஹோ.
இதுல சில எண்ணங்கள் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து போகும். ஆனா பல சமயம் ஒண்ணுக்கொண்ணு முரணா இழுபறியா இருக்கும்.
புரியுது.
இந்த ஓயாம வர்ற நிக்காத சில சமயம் குழப்பமான மன ஓட்டம் இருக்கு இல்லையா, இந்த உள் சலசலப்பு, இதுதான் உள்ள கொதிப்புன்னு அழகா சொல்றாங்க.
அப்போ இது வெறும் டென்ஷன் இல்ல நம்ம அன்றாட கவலைகள் மட்டும் இல்ல.
இல்ல இல்ல, அதையும் தாண்டி
மனசோட இயல்புலயே இருக்கிற ஒரு ஓயாத அலைச்சல் மாதிரி இல்லையா?
கரெக்ட்.
ஒண்ணுக்கு ஒண்ணு முரணான எண்ணம்னு சொல்லும்போது நமக்குள்ளேயே நிறைய குரல் ஒரே நேரத்துல பேசுற மாதிரி.
ஆமா ஆமா.
ஒரு பக்கம் இதை செய்யணும்னு தோணும், அடுத்த நிமிஷமே அது தப்புன்னு இன்னொன்னு சொல்லும். இந்த உள் இழுபறி தான் அந்த கொதிப்புக்கு ஒரு முக்கிய காரணம்னு எடுத்துக்கலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த முரண்பாடு, அந்த உள் இழுபறி தான் கொதிப்போட முக்கியமான அம்சம். ஒரு விருத்தி, அதாவது ஒரு எண்ண அலை வரும்போது அதுக்கு எதிரா இன்னொன்னு வரலாம், இல்ல சம்பந்தமே இல்லாம வேற ஒண்ணு வரலாம். இதனால மனசுல ஒரு சமநிலை இல்லாம, ஒரு அமைதி இல்லாம, எப்பவுமே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி ஆயிடுது.
சரிதான்.
அந்த கொதிப்புங்கிற வார்த்தையே அந்த அடங்காத ஏக்கத்தை தான் குறிக்குது. சும்மா இருக்கிற தண்ணில கல்ல போட்டா சிற்றலை வரும்ல?
ஆமா.
அது மாதிரி இந்த விருத்திகள் மனசு சலனப்படுத்திக்கிட்டே இருக்கு.
சரி, இந்த ஓயாம வர்ற முரண்பாடான எண்ண அலைகளை, இந்த விருத்திகளை எப்படிங்க கையாள்றது? அதை நிறுத்த முடியுமா இல்ல கட்டுப்படுத்த முடியுமா? அதை பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுது?
இதுக்கு இந்த ஆதாரம் ரொம்ப பிராக்டிக்கலா ஒரு வழி சொல்லுது.
என்ன அது?
அது என்னன்னா, இந்த எண்ண அலைகள், இந்த விருத்திகள் மனசுல தோணும் போது அத போட்டு அமுக்கவோ சண்டை போடவோ வேணான்னு சொல்லுது.
அடக்க முயற்சி பண்ண வேண்டாம். சரி.
ஆமா, அதுக்கு பதிலா அத ஓய்ந்திருக்க செய்யணும்னு, அத மெதுவா ஒதுக்கி வைக்கவும் வேணும்னு சொல்லுது. இது கொஞ்சம் நுட்பமான ஒரு விஷயம்.
ஓய்ந்திருக்க செய்யறது, ஒதுக்கி வைக்கிறது. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியுதே.
ஆமா, பிராக்டிஸ் தேவை.
எண்ணம் வரும்போது அதை புடிச்சுக்காம, அதோட போகாம சும்மா பார்க்கணுமா, இல்ல அதை வேண்டான்னு ஒதுக்கிடணுமா? இந்த ஒதுக்கி வைக்கிறதுங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இது கவனத்தை வேற பக்கம் திருப்புறதா, இல்ல அந்த எண்ணத்தோட சக்தியை குறைக்கிறதா?
இது நல்ல கேள்வி. இது வெறும் கவனத்தை மாத்துறது மட்டும் இல்ல, அதை விட கொஞ்சம் ஆழம். இப்போ ஒரு எண்ணம் வருதுன்னா நாம பொதுவா என்ன செய்வோம்? ஒண்ணு அதை புடிச்சு வளர்ப்போம், இல்ல அதை எதிர்த்து சண்டை போடுவோம்.
ஆமா, ரெண்டுல ஒண்ணு.
ரெண்டுமே அந்த எண்ணத்துக்கு இன்னும் சக்தி கொடுக்கும். ஆனா ஒதுக்கி வைக்கிறதுன்னா அந்த எண்ணம் வரும்போது அத ஒரு சாட்சிய மாதிரி பார்த்து அதோட உணர்ச்சி பூர்வமா நாம ஒட்டாம அது பாட்டுக்கு மறைய விடுறது.
அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு நாம குடுக்கற கவனத்தையும் சக்தியையும் மெதுவா எடுத்துடுறது. அப்புறம் அதுவே ஓய்ஞ்சிடும், சக்தி இல்லாம போயிடும். இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
புரியுது புரியுது. இது ஒரு மாதிரி மனசுக்கு செய்யற உடற்பயிற்சி மாதிரி எண்ணம் வர்றது இயல்பு, ஆனா அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத மாத்திரம்தான் பயிற்சி.
சொல்லலாம்.
சரி, இந்த பயிற்சியோட கடைசி லட்சியம் என்ன? இப்படி எண்ணங்களை ஒதுக்கி மனசை ஓய்ந்திருக்க செஞ்சு நாம எந்த நிலைக்கு போக முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது?
இங்கதான் அந்த ரொம்ப அழகான உவமை வருது.
என்னது அது?
இந்த பயிற்சியோட இலக்கு மனம் திரையற்ற கடல் போன்று மாறணுமாம்.
திரையற்ற கடல்.
ஆமா, அலைகளே இல்லாத, சலனமே இல்லாத ஆழமான அமைதி கொண்ட ஒரு பெரிய கடல் மாதிரி மனமாகணும். யோசிச்சு பாருங்க, மேல எந்த அசைவும் இல்ல, உள்ள ஆழமான அமைதி. இந்த நிலை தான் உபரதின்னு சொல்றாங்க.
திரையற்ற கடல், உபரதி. இது நாம சாதாரணமா சொல்ற மன அமைதி இல்ல ஓய்வுல இருந்து வேற மாதிரி இருக்கே.
ஆமா, இது வேற.
நாம நினைக்கிற அமைதிங்கிறது கொஞ்ச நேரம் கவலை இல்லாம இருக்கிறது. ஆனா உபரதிங்கிறது அலைகளே வராத ஒரு நிலையா? அப்படின்னா எண்ணங்களே இல்லாம போயிடுமா? இல்ல எண்ணம் வந்தாலும் அது மனசை பாதிக்காத நிலையா?
இது ரொம்ப ஆழமா இந்த ஆதாரம் சொல்லுது. உபரதிங்கிறது எண்ணம் சுத்தமா இல்லாம போற நிலைங்கிறத விட மனசோட அடித்தளமே அமைதியா மாறிறதுனால எண்ணம் வந்தாலும் அது மேல சின்ன அலை மாதிரி வந்துட்டு போகுமே தவிர மனசோட ஆழமான அமைதியை குலைக்க முடியாத ஒரு நிலை.
ஓஹோ.
அந்த அலைகளுக்கு சக்தி இல்லாம போயிடும். முக்கியமா ஆரம்பத்துல சொன்ன அந்த ஆனந்தமான பரம் இருக்கே, அது அனுபவிக்கிறதுக்கு இந்த உபரதி நிலை தான் ஒரு தளமா இருக்குது.
ஆமா,
அந்த ஆழ்ந்த சலனமில்லாத அமைதியில தான் அந்த உள் அனுபவம் சாத்தியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. உள்ளே இருக்கிற அந்த ஆனந்தம் தெரியணும்னா மேல இருக்கிற இந்த கொதிப்பு அடங்கணும்.
இது ரொம்ப ஆழமான கருத்து.
மனசோட மேல்பரப்பு சலனத்தை அடக்கிறதுல இருந்து மனசோட அடித்தளத்தையே அமைதியாக்குற வரைக்கும் ஒரு பயணம் தெரியுது இதுல. ஆனா இதோட இந்த பகுதி நிக்கல.
இல்ல.
இங்கதான் விஷயம் இன்னொரு படி மேல போகுது. மனப்பயிற்சியை பற்றி பேசிட்டு திடீர்னு தாயுமானவரோட பாட்டு வரி எடுத்து போடுறாங்க. இது ஏன்? இது எப்படி இந்த உபரதிங்கிற நிலையோட சேருது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்புங்க அந்த வரி.
சொல்லுங்க.
வாதனை விட்டு உன்னருளின் மண்ணினல்லால் வேறும் ஒரு சாதனைதான் உண்டோ நீ சாற்றாய் பராபரமே.
ஆமா.
இத சும்மா படிச்சா இது ஒரு பக்தி பாட்டு மாதிரி தான் தோணும். ஆனா இதுக்கு முன்னாடி சொன்னதோட சேர்த்து பார்க்கும்போது இது ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது.
அந்த வரி ரொம்ப ஆழமா இருக்கு. வாதனை விட்டு உன்னருளின் மண்ணினல்லால். இதுல வாதனைனா என்ன? பராபரமேனா இறைவன்கிட்ட கேட்கறதுன்னு புரியுது. ஆனா வாதனைங்கிறது வெறும் எண்ணங்களா?
இல்ல, வாதனைங்கிறது அப்பப்போ வர்ற எண்ணங்களை விட ஆழமானது. இது நம்மளோட ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன பழக்க வழக்கம், மனசோட சாய்வுகள், நம்மளோட ஆசைகள், வெறுப்புகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் குறிக்குது.
ஓ, அப்படியா?
இன்னும் ஆழமா சொல்லணும்னா பிறவி பிறவியா நம்ம கூட வர சில நுட்பமான பதிவுகள், அது சம்ஸ்காரங்கள்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா, சம்ஸ்காரங்கள் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது கூட சொல்லலாம். இந்த சம்ஸ்காரங்கள் தான் நம்மளோட எண்ணம், உணர்வு, செயல் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட் மாதிரி. தாயுமானவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆழமான வேரைய, இந்த வாசனைகளையே விட்டுடணுங்கிறது தான் முதல் படி. வாதனை விட்டு.
அப்போ இது வெறும் எண்ணத்தை ஒதுக்கி வைக்கிற பயிற்சியை விட ரொம்ப கஷ்டமாச்சே.
நிச்சயமா.
நம்மளோட கேரக்டரோட அடித்தளத்தையே மாத்துற மாதிரி இருக்கே. நம்மளோட ரொம்ப நாள் பழக்கம், நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்மளை இயக்குற அந்த உள்பதிவுகளை விடுறது, இது பெரிய சவால் தான்.
கண்டிப்பா. அதனாலதான் தாயுமானவர் அது ஒரு முக்கியமான படியா சொல்றாரு. ஆனா அவர் அதோட நிறுத்தல. அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். வாதனை விட்டுங்கிறது அவசியம்தான். ஆனா அது மட்டுமே முழு தீர்வு இல்லைங்கிறாரு. சும்மா நம்ம கெட்ட பழக்கத்தை விடுறதோ இல்ல மனசை அடக்க முயற்சி பண்றதோ மட்டுமே பெரிய சாதனை இல்ல. உண்மையான உயர்ந்த சாதனை என்னன்னா இறைவனோட அருள்ல நிலைச்சு நிக்கிறது தான். உன்னருளின் மண்ணினல்லால்.
ஓஹோ.
அந்த அருள்ல நிக்கிறத விட வேற சிறந்த வழிதான் இருக்கா? வேறும் ஒரு சாதனை தான் உண்டோன்னு அவரே பராபரத்துக்கிட்ட கேக்குறாரு. நீ சாற்றாய் பராபரமே.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பக்கம் மனசை அடக்கிறதுக்கு நம்மளோட முயற்சி,
விருத்திகளை ஒதுக்குதல், உபரதியை தேடுறது.
ஆமா. இன்னொரு பக்கம் இந்த ஆழமான வாதனைகளை விட்டுட்டு இறைவன்ட்ட சரணடைகிறது, அவரோட அருளை நாடுறது. இது ரெண்டும் எப்படி சேரும்? ஒண்ணுக்கொன்னு முரணா தெரியலையா? நம்ம முயற்சி வேணுமா இல்ல சரணாகதி போதுமா?
இதுதான் இந்த பகுதியோட ரொம்ப நுட்பமான இடம்னு நினைக்கிறேன். இது முரண்பாடு மாதிரி தோணினாலும் ஆதார ரெண்டையும் இணைக்கிற மாதிரி தான் தெரியுது.
எப்படிங்க?
நம்ம முயற்சியால மனச கொதிப்புல இருந்து அமைதிக்கு கொண்டு வர்றது, உபரதி ஒரு முக்கியமான படி.
அது மனச கொஞ்சம் சுத்தம் பண்ணுது, தகுதிப்படுத்துது.
சரி.
ஆனா அந்த ஆழமான வாதனைகள் இல்லனா சம்ஸ்காரங்கள் கரையறதுக்கும் அந்த ஆனந்தமான பரம்ங்கிற முழுமையான அனுபவத்தை அடையறதுக்கும் நம்மளோட முயற்சி மட்டும் பத்தாது. இறைவனோட அருள் இல்லனா ஒரு பெரிய சக்தியோட துணை வேணுங்கிறத தாயுமானவர் பாட்டு மூலமா சொல்றாங்க.
அப்போ ரெண்டுமே தேவைங்கிறீங்க.
ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ற மாதிரி. முயற்சி நம்மள ஒரு தூரம் கூட்டிட்டு போகும், அருள் அதை தாண்டி போக உதவும். அப்படி எடுத்துக்கலாம்.
அப்போ மனச அமைதிப்படுத்துற பயிற்சிங்கிறது அருளை வாங்கிக்கிறதுக்கான தயாரிப்புன்னு சொல்லலாமா? இல்ல ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கணுமா?
அத அப்படி பார்க்கலாம். மன அமைதி பயிற்சி வந்து நம்மள அந்த அருளை வாங்கிக்கிறதுக்கு தகுதியான ஒரு பாத்திரம் மாதிரி மாத்துது.
ம்.
கொந்தளிச்சிட்டு இருக்கிற பாத்திரத்துல எதையும் ஊத்த முடியாது இல்லையா?
கரெக்ட்.
அமைதியான மனசு தான் அருளை உள்ள வாங்கிக்க முடியும். அதே நேரம் அந்த அருளை நினைச்சு சரணடைறது அந்த முயற்சி பண்றதையும் சுலபமாக்கும், இன்னும் ஆழமாக்கும். அதனால இது ஒண்ணு முடிஞ்ச பிறகு இன்னொன்னுன்றோம், இல்ல இதுவா அதுவான்றோம் இல்லாம ரெண்டும் சேர்ந்தே போற ஒரு பயணம் மாதிரி இந்த ஆதாரம் காட்டுது.
அருமை. அப்போ இந்த அக்டோபர் 19 தேதிக்கான தினசரி தியானம் பகுதியிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாமா? இது நீங்க கேட்கறவங்களுக்கும் எப்படி பயன்படும்னு யோசிக்க உதவும்.
பார்க்கலாம்.
முதல்ல பாத்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஏதோ ஒரு விதத்துல இந்த உள்ள கொதிப்பு, ஒரு மாதிரி உள் அமைதி இல்லாம இருக்குதுங்கிறத ஏத்துக்கணும். இது எல்லாருக்கும் பொதுவானது தான்.
ஆமா.
ரெண்டாவது, இந்த கொதிப்புக்கு முக்கிய காரணம் நம்ம மனசுல ஓயாம வர்ற எண்ணற்ற, பெரும்பாலும் ஒண்ணுக்கொண்ணு முரணான எண்ண அலைகள், அதாவது விருத்திகள் தான் புரிஞ்சுக்கணும்.
சரி.
மூணாவது, இந்த விருத்திகள் வரும்போது அதோட சண்டை போடாம, அதை ஜோர் கட்டாயமா அடக்க நினைக்காம, மெதுவா அதை ஒதுக்கி வைக்கவும் ஓய்ந்திருக்க செய்யவும் பழகணும். இது கொஞ்சம் கவனமா தொடர்ந்து செய்ய வேண்டிய முயற்சி. நாலாவது, இந்த பயிற்சியோட லட்சியம் உபரதி, அதாவது அலைகளே இல்லாத கடல் மாதிரி ஆழமான சலனமே இல்லாத மன அமைதி. இது சும்மா கொஞ்ச நேரம் அமைதி இல்ல, ஒரு ஆழமான நிலை.
ஆமா.
கடைசியா அஞ்சாவதா, வெறும் மனப்பயிற்சியும் நம்மளோட சுயமுயற்சியும் ஒரு எல்லை வரைக்கும் தான் உதவும். முழுமையான விடுதலைக்கும் அந்த ஆனந்தமான பரம்ங்கிற அனுபவத்தை அடையிறதுக்கும் நம்மளோட ஆழமான மனப்பதிவுகளை, வாதனை, சம்ஸ்காரங்களை விட்டு விலகி இறைவனோட அருளை நாடி அதுல நிக்கிறது தான் உண்மையான முழுமையான வழிங்கிறத உணரணும். இது முயற்சியும் சரணாகதியும் ஒன்னா சேர்க்குது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இது உண்மையிலேயே ஒரு ஆழமான சிந்தனைய தூண்டுதில்ல?
ஆமா.
இந்த ஆதாரம் ஒரு பக்கம் மனச அடக்கி ஆள்றதையும், இன்னொரு பக்கம் சரணாகதியையும்
உபரதி, உன்னருளின் மண்ணினல்லால்
சொல்லுது. உண்மையான உள் அமைதி, அந்த ஆனந்தமான பர அனுபவம் அடைய இந்த ரெண்டு அம்சமும், அதாவது உங்களோட சொந்த முயற்சியும் உங்களை ஒரு பெரிய சக்திக்கு ஒப்பு கொடுக்கறதும் உங்க வாழ்க்கையில எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய முடியும்?
நல்ல கேள்வி.
நீங்க அன்றாட வாழ்க்கையில உங்க மன ஓட்டங்களை கவனிச்சும்போது எப்ப முயற்சி தேவைப்படுது, எப்ப சரணாகதி தானா வருது இல்ல தேவைப்படுதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற சமநிலை என்ன? இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இறுதியா ஒரு சிந்தனைக்கு இந்த பகுதி ரொம்ப உறுதியா சொல்லுது. உள்ள கொதிப்பு அடங்கி உபரதின்ற அந்த திரையற்ற கடல் மாதிரி நிலை வரும்போது ஆனந்தமான பரங்கிறத நமக்குள்ள பார்க்க முடியும்னு. நம்ம ஆனந்தம், பேரின்பம்னு வெறும் வார்த்தையால சொல்றோம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த உள்ளிரைச்சல் எல்லாம் சுத்தமா நின்னு மனசு முழுசா ஆழமான அமைதியில இருக்கும்போது நீங்க அனுபவிக்கக்கூடிய அந்த ஆனந்தம் உண்மையில எப்படிப்பட்டதா இருக்கும்?
அது ஒரு உணர்ச்சியா இருக்குமா?
அது ஒரு உணர்ச்சியா, ஒரு நிலையா, இல்ல வேற ஏதாவதா? அந்த எல்லையே இல்லாத அமைதிக்கப்பால இருக்கிற அனுபவம் என்னவா இருக்கும்? இது வெறும் தத்துவமா பார்க்காம உங்களுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு அனுபவமா நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.